அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு Coming soon BmkbAstro My videos titles. இதை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சின்ன வயசுல தேட்டரில் படம் பார்க்கும்போது இன்டர்வெல்ல வரப்போகின்ற புது படத்தை ட்ரெய்லர் போட்டு காண்பிப்பாங்க. சில தேட்டரில் படம் போடுவதற்கு முன்னாடி புது படத்தை ட்ரெய்லர் போட்டு காண்பிப்பாங்க. இன்னைக்கு நீங்க எங்க தேட்டரில் வந்து படம் பார்த்த மாதிரி இந்த புது படத்தையும் மறக்காமல் ஃபேமிலியோட வந்து எங்க தேட்டரில் படம் பார்க்கணும் என்று மறைமுகமாக சொல்ற மாதிரி இருக்கும். கரெக்ட்? ஓகே. அதே மாதிரி தாங்க நம்ம தேட்டர் பேரு BmkbAstro. நம்ம தேட்டரில் டிக்கெட் ஃப்ரீ, ஆனால் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரேன். நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் இருந்து மினிமம் 25 பலன்கள் எடுத்து சொல்லணும் என்றால் உங்களுக்கு நம்ம சேனல் மிகவும் உதவும். நீங்கள் என்னுடைய அடிப்படை ஜோதிடம் PDF file, பலன் எடுக்கும் முறை PDF file, பலன் எடுக்கும் முறை 2-வது PDF file மற்றும் ஜாமக்கோள் பிரசன்னம் பலன் கூறும் முறை PDF file வாங்கியிருந்தீங்கன்னா 25 பலன்கள் மேல் உங்களால் தாராளமாக பலன் எடுத்து சொல்ல முடியும். கிளைண்ட்டு கேட்கக்கூடிய அனைத்து கேள்விக்கும் உங்களால் பதில் எளிதில் சொல்ல முடியும். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பல பேர் எனக்கு இந்த வீடியோ தலைப்பு வேண்டும் சார் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டார்கள். அதாவது டிவியில் நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்ட பாடல் டிவியில் ப்ளே பண்ணுற மாதிரி என்னுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் முக்கியமாக இந்த வீடியோ. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகின்ற அனைத்து வீடியோ தலைப்பும் ரெடியாக உள்ளது. நான் சீக்கிரமாக பலன் சொல்ல கற்றுக்கொள்ளணும் என்றால் என்னுடைய PDF file வாங்கி பயன்படுத்துங்க.
நான் எந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் மறக்காமல் Coming Soon அடுத்த வீடியோ தலைப்பு கொடுப்பவன். இந்த விஷயம் உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த வீடியோ மூலமாக உங்களிடம் கொஞ்சம் மோட்டிவேஷனாக பேசலாம் என்று இருக்கிறேன். எனக்கு அன்பாகவும் பேச தெரியும், ஜோதிடராகவும் பேச தெரியும், மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவும் பேச தெரியும். Okay, good. வாழ்க்கையில் எல்லாம் சவாலா ஏத்துக்கிறவன் தான் முன்னுக்கு வருவான். வாழ்வது முக்கியமல்ல, சிறப்பாக வாழ்வதுதான் முக்கியம். உலகின் வாழ வேண்டும், சாகும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்களை வாழ்த்தும் வரை. உற்சாகம் இல்லைன்னா எதையும் சாதிக்க முடியாது. மனசாட்சிக்கு மிக சிறந்த வழிகாட்டி தான் தைரியம். அது எல்லாவற்றையும் வென்றுவிடும். நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உள்ளவரிடம் மட்டும் வரும். வாழ்க்கையில் யாரும் தோற்பதில்லை. தோல்வி என்ற பெயரில்தான் அனுபவம் பெறுகிறோம். உழைப்பவர் கையில்தான் உலகம் இருக்கிறது. தைரியமாக செயல்படு, நேர்மையாக இரு. இதுவே வெற்றியின் பாதை. மனிதனுக்கு மனிதன் உதவி செய்வது நம் கடமை என்று நினைக்க வேண்டும். நல்லது செய்ய வாய்ப்பு ஏற்படுமானால் உடனே செய்துவிட வேண்டும். நம் முகத்திற்கு அழகு தருவது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்கள் தான் காரணம். கவலை மனிதனை சிறுக சிறுக கொன்றுவிடும். காய்ச்சல் வந்தவனுக்கு கற்கண்டும் கசக்கும். பொறாமையும் கோபத்தையும் விட்டவன் துன்பப்படுவதில்லை. அன்பான வார்த்தைகளை விட உயர்ந்தது எதுவும் இல்லை. பிறருக்கு நன்மை தரும் சொற்களை பேச வேண்டும். எல்லோருக்கும் நன்மையை செய்து வாழ வேண்டும். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவருடைய செயல்களின் மூலமாக தான் உணர வேண்டும். பணம், பதவி இதை ரெண்டுமே பாசத்தோடு எடை போடக்கூடாது. குழந்தைக்கும் முதியவருக்கும் கொடுக்கும் மரியாதை கடவுளுக்கு அளித்த மரியாதையாகும். கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் மனிதர்கள் மீது பகை கொள்வதில்லை. ஒரு மரத்தை மதிப்பிடுவது அதன் கனிகளை கொண்டு, ஒரு மனிதனை மதிப்பிடுவது அவனது செயல்களை கொண்டு. உயர்ந்த குணங்கள் தான் நம்முடைய உண்மையான செல்வம். பிறரை பாராட்டுங்கள், பாராட்டு கிடைக்கும். பிறரை மதியுங்கள், மதிப்பு கிடைக்கும். பிறரிடம் அன்பு செலுத்துங்கள், அன்பு தேடி வரும். பிற உயிர்களிடம் இரக்கம் காட்டுங்கள், இறைவன் உங்களிடம் இரக்கம் காட்டுவார். வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து போராடாதே, தோல்வி அடையக்கூடாது என்று போராடு. வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியம் இருக்க வேண்டும்.
வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் செல்வத்தை தொடர்ந்து பெற முடியும். வாழ்க்கை அவரவர் வாழ்வதற்கு என்று மட்டுமே கருதக்கூடாது, மற்றவர்கள் நலனுக்கும் என்று கருத வேண்டும். அறிவினால் அடையும் புகழ் ஒருபோதும் அழிவதில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு உலகம் இன்பமாய் தெரியும். உலகை பார்த்து வாழ்பவன் சராசரி மனிதன். உலகமே பார்க்க வைப்பவன் சாதனை மனிதன். கஷ்டப்படாமல் எந்த நல்ல காரியமும் செய்ய முடியாது. அதிர்ஷ்டத்தின் மூலம் அறிவை பெற முடியாது. அறிவின் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறலாம். உழைத்து சம்பாதித்த பொருளுக்கு எப்போதும் மதிப்பு அதிகம். எல்லா மனிதன் இதயமும் ஒரே மாதிரி, ஆனால் எண்ணங்கள் பல மாதிரி. எதுவும் தானாக வருவதில்லை, நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். எவ்வளவு செலவு என்பது முக்கியமில்லை, எதற்காக செலவு என்பதுதான் முக்கியம். சிக்கனமும் சேமிப்பும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரு கருவிகள். இயல்பாய் வருவது பேச்சு, அதுபோல் அறிவால் வருவது வருமானம். தனக்காக உழைப்பது தனத்தை சேர்க்கும், பிறருக்காக உழைப்பது புகழை சேர்க்கும். பிரியமான வேலை எதுவும் கஷ்டமில்லை. வாழ்க்கையில 4 விஷயங்கள் ரொம்ப முக்கியம். முதல்ல யோசிக்கணும், ரெண்டாவது நம்பணும், மூணாவது கனவு காணணும், நாலாவது சாதிக்கணும். இந்த நாளும் இருந்தால் தோல்வி என்ற பேச்சுக்கு இடமில்லை. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. நல்லவருக்கும் தங்கத்திற்கும் சோதனை அதிகம். கனவு பெரிதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல. நீ நினைப்பது நடக்காது வரை உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. தோல்வி உங்களை சந்திக்கும் முன் நீங்கள் சிந்தித்தால் தோல்வி உங்களை சந்திக்க சிந்திக்கும். சந்தேகம் சங்கடத்தை கொடுக்கும், நம்பிக்கை நல் வழி காட்டும். எங்கு நம்பிக்கை இல்லையோ அங்கு முயற்சி இருக்காது. காரணத்தை சொல்லுபவன் காரியத்தை செய்ய மாட்டான், காரியத்தை செய்பவன் காரணத்தை சொல்ல மாட்டான். நம்பிக்கை இல்லாத மனிதன் முள்ளில்லாத கடிகாரம் போன்றவன். நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை. முடிந்ததை செய், செய்ய முடியாததை செயல்பட பற்றி கனவு காணாதே. சிறிய காரியங்களில் அதிக கவனம் செலுத்துபவர் பெரிய மனிதராவார்.
காலத்தின் மதிப்பு உனக்கு தெரிந்தால் வாழ்வின் மதிப்பு தெரிந்துவிடும். 100% ஈடுபாடுடன் செய்யும் எந்த காரியமும் வீணாவதில்லை. மகிழ்ச்சியை தேடாமல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க தயாராக இரு. எதையும் எதிர்பாராதவன் அதிர்ஷ்டக்காரன். வேர்வை துளிகள் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் உன் வாழ்க்கையில் இனிப்பாக மாற்றும். எதிர்காலத்தில் என்ன நேரிடுமோ என்று கணக்கு பார்த்து கொண்டிருப்பவன் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். முதல் முயற்சியிலேயே நல்ல வாய்ப்பு கிடைத்தால் அதற்கு பெயர் அதிர்ஷ்டமில்லை, உண்மையான உழைப்புதான் காரணம். உழைப்புகள் நிறைய பேர், வாய்ப்புகள் நிறைய பேர் அழைக்கிறது, ஆனால் சிலர் தான் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த உலகத்துல யாருமே கெட்டவங்க கிடையாதுங்க, எல்லாருமே நல்லவங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் நம்ம கண்களுக்கு கெட்டவங்களா தெரிவாங்க. நான் பதவியை மதிக்கிறவன் இல்லை, மனுஷனை மதிக்கிறவன். எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் கிடையாது. மற்றவங்கிட்ட கோபப்படுறது அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. கோபம் என்பது அது ஒரு மோசமான உணர்ச்சி. ஒரு நல்ல மனுஷனை கூட மிருகமாக மாற்றிவிடும். நான் யார்கிட்டையும் அவ்வளோ ஈஸியாக பழக மாட்டேன். அப்படி பழகிட்டேன்னா சாகிற வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் மிஸ் பண்ண மாட்டேன். நான் யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் சரி, மற்றவங்க கிட்ட இருக்க கெட்ட விஷயத்தை மறந்துட்டு அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயத்தை மட்டும்தான் எடுத்துப்பேன். ஏனென்றால் என்னைக்குமே எப்பவுமே என்னுடைய சிந்தனைகள் ரொம்ப புனிதமானது. பிறரை மதிக்க தெரிஞ்ச மனிதன் தான் இந்த சமுதாயம் மதிக்கும். நல்ல விஷயத்தை யார் எடுத்து சொன்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்புள்ள இதயம் எப்போதும் இளமையோடு இருக்கும். ஒரு தோல்விக்கு பின் 1000 காரணங்கள் இருக்கும், ஆனால் ஒரு வெற்றிக்கு முன் 1000 தோல்விகள் மட்டும்தான் இருக்கும். தோல்வியிலிருந்து எதுவுமே கத்துக்கவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. கஷ்டத்தை நினைத்து நீ கவலைப்பட்டால் கவலையும் உன்னை கஷ்டப்படுத்தும். சந்தோஷம் என்பது பூட்டு மாதிரி. அந்த பூட்டு அறிவு என்ற சாவி போட்டு தான் திறக்கணும். நம் சிந்தனைக்கும் செயலுக்கும் எவ்வளவு தூரம் உள்ளதோ அதுதான் நமக்கும் நம்முடைய வெற்றிக்கும் உள்ள தூரம். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. ஒரு டைம் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை லைஃப் டைம் கண்டினியூ பண்ணா நம்ம தான் உண்மையான சாதனையாளர். நம்ம வாழ்க்கை மற்றவங்களுக்கு படமாக இருக்கக்கூடாது, பாடமாக இருக்கணும். வாழ்க்கையில் சில முடிவுகள் சில நேரத்தில் எடுக்கணும். பணத்தை சம்பாதிக்கணும், சீக்கிரமாக சம்பாதிக்கணும், நியாயமான வழியில் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் வழி கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். காலையிலிருந்து இரவு வரைக்கும் மக்களை இறைவன் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறார்.
கனவு காணாதவர்களுக்கு ஒரு லட்சியமும் இல்லை. லட்சியம் இல்லாதவர்களுக்கு எந்த திட்டமும் இல்லை. எந்த திட்டமும் இல்லாதவர்களுக்கு எதையும் செய்ய போவதில்லை. எதையும் செய்யாதவர்கள் எதையும் அடைய போவதில்லை. எதையும் அடையாதவர்கள் எந்த மகிழ்ச்சியும் இல்லை. எந்த மகிழ்ச்சியும் இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் கனவு ரொம்ப முக்கியம். செல்போனுக்கு சார்ஜர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் நம்ம ட்ரீம் ரொம்ப முக்கியம். நம்ம மைண்ட் நேரத்தை பார்க்காம வேலை செய்கின்ற கேலண்டர் பார்க்குற மாதிரி. ஐ மீன், ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன். செல்போனுக்கு சார்ஜர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ட்ரீம் ரொம்ப முக்கியம். நம்ம மைண்டு நேரத்தை பார்க்காம வேலை செய்யணும். கேலண்டர் பார்த்து சம்பளம் வாங்கணும் என்ற ஒரு எம்ப்ளாய் மாதிரி திங்க் பண்ணக்கூடாது. ஒரு கம்பெனி CEO மாதிரி திங்க் பண்ணணும். மற்றவங்க சொல்லுவதை கேட்டு நடப்பவன் ஒரு நாள் தான் ஜெயிப்பான். மனதை சொல்லுவதை கேட்டு நடப்பவன் ஒவ்வொரு நாளும் ஜெயிப்பான். அனுபவம் அறிவின் முகம் பார்க்கும் கண்ணாடி. எனக்குள் இருக்கிற தன்னம்பிக்கை, எனக்குள் இருக்கிற தன்மானம், இந்த சமுதாயம் என் மேல் வைத்திருக்கும் எதிர்பார்ப்பு, மரியாதை, எங்க அப்பா அம்மா என் மேல் வைத்திருக்கும் உண்மையான பாசம், இதெல்லாம் இருக்கும்போது ஏன் என்னால் சாதிக்க முடியாது? இந்த உலகத்துல நான் சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. இந்த சமுதாயம் என்னை பார்த்து பரிதாபப்படக்கூடாது, பெருமைப்பட வேண்டும். தூங்கி எழுந்த பிறகு திரும்ப தூங்குற வரைக்கும் எல்லாருமே உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது என்று வருத்தப்படாதீங்க. 2 லட்சம் ரூபாய் மாசம் சம்பாதிக்க என்ன வழி என்று சிந்திச்சு பாருங்க. நல்ல வாய்ப்பு நம்ம நாட்டிலேயே நிறைய இருக்கு. நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஒரு மனிதன் படிப்புல தோக்கலாம், விளையாட்டுல தோக்கலாம், காதலில் தோக்கலாம், ஏன் வேலை செய்யற இடத்துல கூட தோக்கலாம். ஆனா வாழ்க்கையில் தோற்கக்கூடாது. வாழ்க்கையில் தோற்றால் அதை விட கடுமையான தண்டனை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. உங்களை மதிக்கிறவங்கள உங்க இதயத்தை இடம் கொடுங்க. உங்களை மதிக்காதவங்களை உங்க செல்போன்ல கூட இடம் கொடுக்காதீங்க. உலகம் ரொம்ப பெருசு. நல்லவங்க நல்லவங்க சந்திச்சு தான் தீரணும். பணத்துடைய அருமை பணம் இல்லாதவனுக்கு தான் அதிகம் தெரியும். பணம் இல்லைன்னா இந்த சமுதாயம் யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். என்னுடைய பர்ஸு பார்க்கும்போதெல்லாம் எனக்கு மோட்டிவேஷன் ஆகும். பர்ஸு திறந்தா உள்ள 500 ரூபாய் நோட்டு, 2000 ரூபாய் நோட்டு விளையாடணும். ஏடிஎம் கார்டு பார்க்கும்போது போன வாரம் என்னை பார்க்க வந்த இந்த வாரம் ஏன் என்னை பார்க்க வரல என்று கேட்க வைக்கணும். பிஸ்னஸ் கார்டு பார்க்கும்போது போன மாதத்தை விட இந்த மாதம் அட்லீஸ்ட் ஒரு 10,000 ருபீஸ் அதிகமாக சம்பாதிக்கணும் என்று திங்க் பண்ண வைக்கணும். பேன் கார்டு பார்க்கும்போது இந்த வருஷம் ஃபார்ம் 16A IT file பண்ணணும் என்று ஞாபகப்படுத்தணும்.
எந்த ஒரு வேலையும் பணத்துக்காக ஸ்டாப் ஆகக்கூடாது என்று நினைப்பவன் இந்த கார்த்திக். உடம்புல மூச்சு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாக்கெட்ல பர்ஸ் ரொம்ப முக்கியம். பர்ஸு கனமாக இருக்கும்போது தான் மனசு லேசாக இருக்கும். பர்ஸு காலியாக இருக்கும்போது மனசு கனமாக இருக்கும். பணம் என்ற 3 எழுத்தில் தான் உயிர் என்ற 3 எழுத்துக்கு மரியாதை. உங்க வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியக்குறியாக இருக்கணும். முதலில் உங்களை நீங்களே மதித்தால்தான் மற்றவர்கள் மதிப்பார்கள். முதலில் தகுதி, பின்னர் தான் ஆசை. நன்மையை 100 பேர்கள் விரும்புவார்கள், ஆனால் உண்மையை சில பேர்கள் தான் விரும்புவார்கள். நிறைய தெரிஞ்சுக்கணும், ஆனால் கொஞ்சமாக தான் பேசணும். பணம் உன்னிடம் இருந்தால் உன்னை ஊருக்கே தெரியும். பணம் உன்னிடம் இல்லை என்றால் ஊரை பற்றி உனக்கு தெரியும். உலகிலேயே அனைவருக்கும் சமமாகவும் இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் நேரம். Okay, good. என்னுடைய motivation video plus coming soon video தலைப்பு எப்படிங்க இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? என்னுடைய நாலேஜ் பற்றி எனக்கும் என்னுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். என்னுடைய வீடியோஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய புதிய ஜோதிட மாணவர்கள் விரைவில் ஜோதிட துறையில் குருநாதராக மாறுவார்கள். எனக்கு அவர்கள் மேல் முழு நம்பிக்கை இருக்கிறது. உங்களுடைய குருநாதருடைய ஜாதகத்தை வாங்கி உங்க குருநாதருக்கு பலன் சொல்லி பாருங்கள். உங்களுடைய குருநாதர் உங்களை விட அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். வித்தை சொல்லி கொடுத்தவர்களை விட வித்தை கற்றுக்கொண்டவர்கள் அதிக வித்தை தெரிந்திருக்க வேண்டும். அப்போதான் ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய சாதனையாளராக வர முடியும். ஆளை தகுந்தபடி பேச கற்றுக்கொள்ளணும், இடத்தை தகுந்தபடி பழக கற்றுக்கொள்ளணும். அப்பப்போ புதனுடைய காரகத்தை நம்ம பயன்படுத்தணும். அப்பதான் நம்ம புத்தி புத்திசாலித்தனமாக சிந்திக்க தோணும். நம்ம டைம் டைம் டேபிளாக மாற்றிவிட்டால் நம்ம செய்ய வேண்டிய அனைத்து வேலையும் ரொம்ப சுலபமாக முடிந்துவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Okay, good, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.